என் தங்கமே, நான் சொல்லும் அடையாளத்தோடு உன்னை தேடி ஒருவர் வரத்தான் போகிறார். நாளை விடியலில் அதிசயம் அதிர்ஷ்டம் வராதா என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் என் பிள்ளையே, அதிசயத்தை நடத்தி தருவதற்காக இந்த வாராகி வந்து இருக்கும் போது உன் மனதில் எந்த குழப்பத்தையும் நீ வைத்து கொள்ளாதே. உனக்கான ஒன்று உன்னிடத்தில் வந்து சேரப்போகும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. கவலைப்பட்ட விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வை அந்த உறவானவரின் மூலம் நான் கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எது உனக்கானது என்று நீ தெரிந்திருக்கின்றாயோ அதுவே உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, உன்னை எப்படியாவது நான் அங்கு முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் சில இடையூறுகளையும் தடைகளையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன் எதிர்பார்த்த ஏக்கம் என்னவென்று எனக்கு தெரிந்துவிட்டது. இதோ உன்னை தேடி அந்த புதிய உறவானவரே வந்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை நடத்தி தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. காயத்தோடும் கண் கலங்கிய விஷயத்தோடும் இருந்து கொண்டு இருக்கும்போது யாருடைய கரங்களாவது என் கண்ணீரை துடைத்தால் நன்றாக இருக்கும் என்று தானே யோசித்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான விஷயத்தில் ஒரு புதிய உறவானவரின் கரமே உன்னை நோக்கி வந்து உன் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை தரப்போகிறது. அது நான் அனுப்பிய நபராகத்தான் இருக்க போகிறது. உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகியே நான் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. எதை நினைத்தும் கண் கலங்கி கொண்டும் இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் இந்த தாயின் மீது நீ அங்கு உனக்கான வெற்றியை போட்டிருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகும் இதற்காக தங்கமே நீ சற்றும் யோசித்து கொண்டும் நிலை தடுமாறிக்கொண்டும் இருக்கின்றாய். எதுவானாலும் என் அம்மையானவள் பார்த்து கொள்வாள் என்று நம்பிக்கை கொள். அவர் எப்படி இருப்பார் என்று தானே யோசிக்கின்றாய். உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் இருக்கக்கூடிய நபர், உனக்கு சரியது தவறு என்று சொல்லக்கூடிய நபர், நீ தவறு என்றால் கண்டிக்க கூடியவர், உண்மையான அன்பை தரக்கூடியவர், உன் உள்ளுணர்வில் இவர்தான் உனக்கானவர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர்தான் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் நீ கலக்கமடைந்து கொண்டும் கவலை அடைந்து கொண்டும் இருக்காதே.
என் பிள்ளையே, உனக்கு எது நிரந்தரம் என்று நினைத்தாயோ அதை நான் நிரந்தரமாக்க தர வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. காலங்கள் கடந்து விட்டது என்று யோசிக்காதே. கடந்து போன விஷயத்தை பற்றி நினைத்து கொள்ளாதே. எத்துணை விஷயத்திலும் உனக்கானதை நான் உன்னிடத்தில் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. என் தங்கமே, எது ஒன்று உனக்கானதாக இருக்கும் என்று நினைத்தாயோ அதை பெறுவதற்குத்தான் இவ்வளவு கலக்கம் அடைந்தாயோ அதை பெறுவதற்கு அந்த புதிய உறவானவரோ உன்னை தேடி வரத்தான் போகிறார். மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உனக்கான வெற்றியை தருவதென்று நான் உறுதியேற்ற பிறகு நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கானதை உன்னிடத்தில் தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உன் உறவின் மூலம் மிக பெரும் பொக்கிஷத்தை பெற வேண்டிய தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ நம்பிக்கை கொள்கிற போகும் தருணத்தை தான் இந்த தாய் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கின்றேன். புதியதொரு உறவை உன்வசமாக்க நான் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட வேண்டாம். நீ எதை நினைத்தும் இங்கு கண்கலங்க வேண்டாம். வெற்றியின் பக்கம் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது நான் உனதானது விஷயத்தை தெளிவாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயப்படவோ பதற்றப்படவோ வேண்டாம். எதுவாயினும் இந்த தாயின் மீது பாரத்தை போடு. நடப்பது எல்லாவற்றையும் நான் உன் அருகில் இருந்து பார்த்து கொள்கிறேன்.
வாராகி தரும் உண்மையை விட்டு விடாதே. வாழ்க்கை கடினமான முட்கள் போன்றதுதான். அதை முள்ளாக உனக்கு கற்பிக்கும் பாடம் உன் மனசோகத்தை திறந்து உயர வைக்கும் சக்தி உடையது. பொறுமை கொள். உன் சோகமான சலிப்புத்தான் வாழ்வை சாதிக்க வைக்கும். ஒரு நல்ல மனநிலையை புதிய உற்சாகத்தை தரப்போகிறது. என் பிள்ளையே, உன் நம்பிக்கையை செயல்படுத்தி உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள். உன் கலங்கிய மனதிற்கு விடை கிடைக்கத்தான் போகிறது. நீ உனக்கான நேசிப்பவரின் உறவை தேடித்தான் போக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் அவரே உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று இங்கு துடித்து கொண்டிருக்கின்றார். போராட்டம் களம் கண்டு கொண்டிருக்கின்றேன். எனக்காக உதவி செய்ய யாருமே இல்லை என்று நினைத்தாயல்லவா? உனக்கான வழியில் இது சரியா தவறா என்று சொல்வதற்கு ஆளே இல்லாமல் பயணித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்வின் தொலைத்த இடத்தை தேடி உன் மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. நீ தொலைத்த இடத்தை தாண்டி தொலைதூரம் வாழ்வில் கடந்து வந்து விட்டாய்.
இனி வருகின்ற வாழ்வை இந்த வாராகியின் அருளால் முன்னின்று உனக்கான முன்னேற்றத்தை அடையத்தான் போகிறாய். என் கண்ணின் மணியே, வாழ்வில் நீ எப்படி உயரப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உனக்கு வெற்றியை தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். நீ நேசித்த உறவானவரோ நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உதவி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றார். அந்த உண்மையை சொல்வதற்காக வந்திருக்கின்றார். நீ நல் உள்ளத்தோடும் தூய்மையான மனதோடும் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கும்போது யாருக்காகவும் எதற்காகவும் அச்சப்பட வேண்டியதே கிடையாது. நீ எத்தனை சோகத்திற்குள்ளும் உனக்கான பாதையை அங்கு தெளிவாக்கி கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இந்த குருவரம் கொடுக்க வந்திருக்கும் இந்த வாராகியே நீ எப்படி அங்கு அதிர்ஷ்டம் வரும்போது தள்ளி விடுவாய்? என் கண்ணின் மணியே, உன் கிரகங்கள் எல்லாம் சரியாகி மங்கள கிரகமாக விளங்க உனக்கான வெற்றி வாய்ப்போடு தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். கரும வினைகள் எல்லாம் இந்த துயரமாக வந்து வாட்டிக்கொண்டு இருக்கின்றதே என்று கலங்காதே. உன் வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கான நல்வாய்ப்பினை தருவதற்காக நான் உனக்கு வெற்றியோடு தான் வந்திருக்கின்றேன். நீ நேசித்தவரோ உனக்கான பாதையே அவரை முன்னின்று வழிநடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றார். அவரோ உனக்கானவதிலிருந்து விலகாமல் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் உன்கரம் பற்றி விட்டார். நீ மற்றவர்கள் சொன்னால் கேட்கப் போவதில்லை என்று அறிந்துவிட்ட பிறகுதான் உனக்கு பிரியமானவர்களின் மூலம் உனக்கான வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை இந்த வாராகி நடத்தி தர நான் வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையை பற்றி வீழ்ந்து கொண்டிருக்கின்றது, தாழ்ந்து விட்டேனே என்று ஆழமாக சிந்தனைகளோடு யோசித்து கொண்டே இருக்காதே. பாரமாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று அழுகையால் நீ உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. மனதை துவங்கச் செய்து உன் வாழ்வில் உயரச் செய்து நீ வழங்கும் இந்த வாராகியின் உதவியோடு நீ வெற்றி வாய்ப்பினை பெறுவதற்கான நல்வரத்தை தான் இங்கு பெற்றிருக்கின்றாய் என்ற உண்மையை இங்கு உணர வைக்கும் காலம் வந்துவிட்டது. கவலைகளை நினைத்து நினைத்து மாறாத துயரம் கொண்டு உன் வெளியில் வந்து கண்ணீர் துளி விலை மதிப்பற்றதாக இருந்து கொண்டு இருக்கும்போது அதை வீணாக விரயம் செய்து கொண்டிருக்காதே. தோல்விகள் தொடர்கதை அல்ல. வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லத்தான் இந்த வாராகி உன்னை கைப்பிடித்து கரம் பற்றி தூக்கிவிட வந்திருக்கின்றேன். நீ கண்ணீர் வடிக்கும் போதெல்லாம் யாருடைய கரங்களாவது என்னை பற்றி கொள்ளுமோ, யாருடைய மடியிலதாவது நான் அங்கு துயில் இறங்க வேண்டுமோ என்று உன் மனம் அங்கு மீளா துயரத்தோடு காத்து கொண்டு இருக்கின்றது. என் கண்ணின் மணியை ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நீ இந்த வாராகியின் மடியில் தானே அமர்ந்திருக்கின்றாய். என் கரம் உன் தோளில் மேல் தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து தான் உனக்கான வேலைகளை நான் செய்ய சொல்லி கொண்டு இருக்கின்றேன். அதன் மூலம் உனக்கான வெற்றி பாதை அடைவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். நீ நேசித்தவரின் மூலமும் உனக்கான பாதையை தெளிவாக்கி நீ எந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதோ என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை செய்வதற்கான நற்பலனை உனக்கு தருவதற்கு அவரே உனக்கு எப்படி செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்ற ஒன்றை தருவதற்காக வந்திருக்கின்றார். வாழ்வில் எதையோ ஒன்றை தொலைத்துவிட்டு இங்கு மனப்போராட்டத்தோடு தவித்து கொண்டிருக்கின்றாய். அது நிம்மதியாகவோ உறவாகவோ பொருளாகவோ இருந்து வெகு விரைவில் உனக்கான ஒன்றை கிடைக்கத்தான் போகிறது என்ற அச்சாரத்தோடு வந்திருக்கின்றது. என் மீது உள்ள நம்பிக்கையை மட்டும் நீ எக்காலத்திலும் இழந்து விடாதே. கடந்து வந்த பாதையிலும் கடக்கின்ற பாதையிலும் உன் எதிர்காலத்தின் முக்காலங்களிலும் நான் உன் வாராகி உனக்கு துணையாக இருந்து கொண்டு உனக்கான விடியலை நல்லதொரு வெற்றியாக தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன் ஏக்கத்தை தீர்த்து வை நல்லதை நான் நடத்தி தர வந்து இருக்கின்றேன். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.